தமிழ்நாட்டில் ஓரூர் மழை வெள்ளத்தில் மூழ்கிய ஒரு இரவு. அந்த ஊரின் ஓரத்தில் ஒரு பழைய பங்களா, சாமி பிள்ளை மாளிகை, பல ஆண்டுகளாக பூட்டியிருந்தது. அந்த இடத்தை பற்றிய பல கதைகள் உண்டு. அங்கே போனவர்கள் யாரும் திரும்பி வரவே இல்லையாம் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அந்த நாளில் வந்தது நிசா, ஒரு குற்றவியல் பத்திரிகையாளர். திகில் சம்பவங்களை பின்னணியை ஆராய்ந்து உண்மையை வெளிக்கொண்டு வரும் அதிரடி பத்திரிகையாளர். புது இடத்தில் மாறுபட்ட ஸ்டோரி தேடும் அவள் சாமி பிள்ளையின் மாளிகையில் கதையை ஆராய்ந்து ஒரு யூடியூப் டாக்குமெண்ட்ரி செய்ய முடிவு செய்தாள். நிசா மட்டும் தனது கேமராவுடன் அந்த பங்களாவின் கதவை திறந்தாள். மழையின் சத்தத்தோடு கூண்டுகளிலிருந்து பாம்பும் பறவைகளும் அலறல்கள் அவளுக்கு ஏதோ மர்மம் நிறைந்த சப்தங்களும் எழுப்பியது. அதில் துடித்தெழுந்த தூசு, பழைய மாளிகையின் சிதைந்த சுவர்கள் மறைந்து கொண்டிருந்தது. இங்கே வேற யாரும் இருக்கேனும், யாரும் இங்கே வரமாட்டாங்களான்னு சொல்லியிருந்தாங்களே என்று நிஷா தன்னிடமே கேட்டுக்கொண்டாள். மாளிகையின் நடு மண்டபத்தில் எரிந்திருந்த பழைய விளக்கு, ஒரு பெரிய படி, அதன் ஓரத்தில் கீழே செல்லும் இருண்ட கிணறு போன்றவை, நுழைவாயில் ஒன்று. அந்த இடத்தை பற்றிய பழைய தகவல்களில் அதற்கு கீழே இறங்கினால் திரும்பி வரவே முடியாது என்று எழுதப்பட்டிருந்தது. நிசா தனது கேமராவை திரும்பி அந்த நுழைவாயிலுக்குள் இறங்கத் தொடங்கினாள். படிகளை எண்ணிக்கொண்டே இறங்கினாள். 1, 2, 3 என தொடங்கி 25 வரையும் படிகள் முடிவதே இல்லை. நிசா கீழே செல்லும் ஒவ்வொரு கணத்திலும் காற்றின் சத்தம் மாறியது. என்று சத்தம் எழுப்பியது. யாரோ அவருக்கு இருட்டில் இருந்தது போல. அதிக நேரம் கழித்த பின் அவள் அடித்தளத்தை அடைந்தாள். அந்த இடத்தில் ஒரு பெரிய அறை, சுவர்களின் கருப்பு காந்தங்களின் மேலே சிதைந்த கிழிந்த நோட்டுகள், உள்ளே சிக்கினால் வெளியே போக முடியாது என்று காகிதம், மாட்டிக்கொண்டவர்களின் சத்தம் காலத்தை கடந்தும் கேட்கும் என்றும் அந்த சுவர்களில் கரிக்கட்டையின் மூலம் எழுதப்பட்டிருந்தது. நிஷா வீடியோ ஷூட் செய்யத் தொடங்கினாள். அப்போது காற்றின் மெல்ல ஒரு சத்தம், வந்துட்டியா? அவள் திரும்பி பார்த்தாள். யாரும் இல்லை. யார் என்று கூவினாள். பதில் இல்லை. அந்த இடம் பாம்பு போல ஒரு அலறலை எழுப்பியது.
அவள் கேமரா மெல்ல திசை திருப்ப அது பின்னால் மூலையில் ஒரு மனித உருவம். அது உலர்ந்த உடம்பு, காலால் மெல்ல தட்டி தட்டி யாரோ மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது போல நிஷாவிற்கு தோன்றியது. நிஷாவின் சுவாசம் அதை கேட்டவுடன் நின்றுவிட்டது. நிஷா இனிமேல் நான் இங்கே இருக்க முடியாது என்று ஓடினாள். மீண்டும் படிகளை எண்ணிக்கொண்டே மேலே செல்லத் தொடங்கினாள். 1 2 என ஆரம்பித்து இறங்கிய படிகளை விட ஏறிய படி அதிகமாக கணக்கு வந்தது. படிகள் முடிவுக்கு வரவே இல்லை. அந்த இருண்ட இருட்டில் யாரோ அவள் பின்னால் வந்து மெல்ல நடந்து கொண்டு வருவது போல ஒலிக்கத் தொடங்கியது. நிஷா அலறினாள். கேமரா வீடியோ தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது. அவளது அலறல் சிறிது நேரத்தில் முடிந்துவிட்டது. நிஷாவின் யூடியூப் சேனலில் கடந்த இரவு நடந்தது என்ற தலைப்பில் ஒரு வீடியோ வெளிவந்தது. அந்த வீடியோவில் நிஷா மர்மமான முறையில் சடலமாக கிடந்தது கடைசியில் தெரிய வந்தது.